நம்ம எல்லோருமே கதைகளோடு பின்னி பிணைந்தவர்கள் தான். ஒரு ஊர்ல அப்படின்னு சொல்லி தொடங்குன ஒரு பாட்டு இல்லாம இந்த உலகம் பிறக்கவே இல்லை. அப்புறம் இந்த 15 கதைகளுக்குமான சிறப்பு என்னன்னா, 15 கதைகளிலும் 15 கேள்விகள் நம் முன்னாடி வைக்கப்படுது. ஒரு ஆத்திகனுக்கும் நாத்திகனுக்குமான விஷயத்தை பேசுறாரு. ஆத்திகனுக்கும் நாத்திகனும் நண்பர்களாக இருக்க முடியும். ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்குமான வித்தியாசத்தை பூட்டையும் சாவியையும் நீ நம்புற வரைக்கும் நீயும் நாத்திகன் தான். ஒருத்தரை வழிகாட்டுறதுக்காக தான் எழுத்து தோன்றி இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. அப்படி பார்த்தால் நாகை ஆசை தம்பி இந்த சிறுகதை முழுக்க நமக்கு ஆசிரியராக இருக்கிறார். மேடையில் இருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நாகை ஆசை தம்பியினுடைய சிறுகதை தொகுப்பை நான் உங்களோடு அறிமுகம் செய்து பேச இருந்திருக்கிறேன். ஒரு 15 கதைகள். நான் ஒரு சின்ன விளக்கத்தோடு இந்த புத்தகத்தை தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பொதுவா நமக்கெல்லாம் ஆசிரியர் அப்படின்னு சொன்ன உடனே, ஆசிரியருங்கிற சொன்னா என்ன, ஆசிரியர்னா என்ன அப்படின்னு உடனே எதையாவது ஒண்ணு கத்துக் கொடுக்கிறவர் அப்படிங்கிற பொருள் மட்டும்தான். இது வரைக்குமே கூட யார்கிட்ட கேட்டாலும் ஆசிரியர்னா பள்ளிக்கூட ஆசிரியரையோ யாரோ ஒருவரையோ உதாரணமா காட்டுறோம். காட்டுவதற்கான அடிப்படை நோக்கம் ஆசிரியருங்கிறதுக்கான பொருள் என்னன்னா கத்துக் கொடுக்கிறவர் அப்படின்னு. அப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது, ஏன் வந்து ஒரு கதையை எழுதக்கூடியவருக்கு ஆசிரியர் என்கின்ற அங்கீகாரம், அவர் என்ன நமக்கு கத்துக் கொடுக்கிறார்? அப்போ உண்மையில் ஆசிரியர் என்ற சொல்லுக்கு கத்துக் கொடுக்கிறவருங்கிறதா பொருளா அப்படிங்கிற கேள்வி வருது. உண்மையில் அது இல்லை. ஆசிரியர் என்கின்ற சொல்லுக்கு குற்றங்களை களைபவர் என்கின்ற பொருளில் தான் நம்ம அதை பார்க்கணும். பாடங்களை கத்துக் கொடுக்கறது மட்டும்தானே, நம்மளே வீட்டுல குழந்தைங்களை வளர்த்து பாடங்களை இன்னும் சொல்ல போனா ஆசிரியர்களை விடவும் அப்பா அம்மாக்களுக்கு தங்களுடைய குழந்தைகளுக்கு எப்படி சொல்லித்தர வேண்டும் என்று கூட கூடுதலாக தெரிந்திருக்கலாம். ஆனால் ஏன் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கக்கூடிய நிலைமை வருது அப்படின்னா, குற்றங்களை களையக்கூடிய இடத்தில் ஒருவர் இருக்கிறார் அப்படின்றப்போ அவருக்கு ஆசிரியர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய, அது தொழில் இல்லை, அது ஒரு அங்கீகாரம். அந்த பொறுப்பு, அந்த வார்த்தை, அந்த சொல் ஏன் ஒரு கதையை எழுதுபவருக்கு கிடைக்கிறது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்ப குற்றங்களை கண்டி, அது ஒரு நீதிபதிக்கு கூட நம்ம அப்படி சொல்றது இல்லை. நீதி அரசர்னு வேணா சொல்றோம், நீதி ஆசிரியர்னு நம்ம சொல்றது இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அது கிடைக்கிறது இல்லை. அவங்கெல்லாம் மிக முக்கியமான பொறுப்புகள்ல தவறுகள் நடந்துடக்கூடாதுங்கிற இடத்துல இருந்தாலும் ஏன் ஒரு கதையை எழுதுபவனுக்கு ஆசிரியர் என்கின்ற அங்கீகாரம் கிடைக்கிறது? இன்னும் சொல்லணும்னா மாதா பிதா குரு, தெய்வத்திற்கு முன்னாலேயே குரு. ஏன்னா தெய்வத்தை கூட நம்ம ஆசிரியர் இடத்துல நம்ம வைக்கிறது இல்லை, அவர் நம்மளை கண்டிக்கிற இடத்துலதான் இருக்கார். தண்டிக்கிற இடத்துலையும் கண்டிக்கிற இடத்துலையும் கொடுக்கிற இடத்துலையும் தான் இருக்காரு. அப்படிங்கிறப்போ ஏன் மூன்றாவது இடம் ஆசிரியருக்கு வழங்கப்பட்டிருக்கு? அந்த இடம் ஏன் ஒரு சிறுகதையை, ஒரு கதையை எழுதக்கூடிய ஒருவருக்கு கிடைத்திருக்கிறது, ஒரு கவிஞனுக்கு இல்லாதது ஒரு சிறுகதை எழுத்தாளனுக்கு, ஒரு எழுத்தாளனுக்கு ஆசிரியர் அப்படின்னு யோசிச்சோம்னா, உண்மையில் தன்னுடைய சொந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன்னோட இருக்கக்கூடிய மக்களை உற்று கவனித்து அவனுக்கு இது நடக்குது, இந்த பார், இத ஏன் ஒரு எழுத்து வந்திருக்கணும் தோழர்களே? ஏன் ஒரு எழுத்துங்கிறது மொழிங்கிறது நீங்களும் நானும் பேசிக்கொள்வதற்கு மட்டும் தானே, அது அடுத்த கட்டத்தை நோக்கி எழுத்தாக வேண்டியதன் அவசியம் என்ன இருக்கிறது? இங்க பார், இங்க ஒரு பள்ளம் இருக்கு, நான் விழுந்துட்டேன், நீ விழுந்துடாதேன்னு சொல்லும் போதுதான் எழுத்து உருவாகி இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒருத்தரை வழிகாட்டுறதுக்காக தான் எழுத்து தோன்றி இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. அப்படி பார்த்தால் நாகை ஆசை தம்பி இந்த சிறுகதை முழுக்க நமக்கு ஆசிரியராக இருக்கிறார். 15 கதைகளின் வாயிலாக ஏதோ ஒரு பாடத்தை நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இல்ல நம்ம மறந்து போன விஷயத்த நமக்கு நினைவூட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஆத்திகனுக்கும் நாத்திகனுக்குமான விஷயத்தை பேசுறாரு. ஆத்திகனுக்கும் நாத்திகனும் நண்பர்களாக இருக்க முடியும். நிறைய இடங்கள்ல அப்படித்தான் இருக்கிறாங்க. அது எங்கெல்லாம் திரிக்கப்படுது அப்படிங்கிறத எழுதுறாரு. சரி, இது நாத்திகம் என்கின்ற சொல் ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சார்ந்தது தானா அப்படின்னா இல்லைங்க. எல்லாத்துக்குமான ஒரு சவுக்கடியை 3 கதைகள்ல வெவ்வேறு இடங்கள்ல நமக்கு வைக்கிறார். ஏன் தன் சிலுவையில் அறையப்பட்ட போது அதுக்கப்புறம் உயிர் தெழுந்த இயேசுவுக்கு சிலுவையில் அறையப்படாமல் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்க தெரியவில்லை என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ரெண்டாவது, 5 நேரம் ஏன் தொழுகிறீங்க, இந்த இவ்வளவு முன்னுக்கு பின்னு முரணான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தாலும் கூட 5 வேளையை நீங்க ஏன் விடாம தொழுகிறீங்கன்னு கேட்கும் போது நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டாமான்னு அந்த சல்மா அம்மா சொல்றாங்க. அப்போ தொழுதா மட்டும் சொர்க்கத்துக்கு போயிட முடியுமான்னு அடுத்த கேள்வியை நம்ம முன்னாடி வைக்கிறார். மூணாவது, நான் திருப்பதிக்கு போறேன், ஏழுமலையான பார்க்க போறேன், வீட்டை பூட்டிட்டு போறேன், வீட்டை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லும் போது ஒரு ஏன் திருப்பதி போறேன்னு நண்பன் கேட்கிறப்போ என்னுடைய பையனுக்கு நீட்டுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தது ஏழுமலையான் தான் நம்பக்கூடிய ஒருத்தர் என்னுடைய வேண்டுதலை செய்யறதுக்காக நான் போறேன்னு சொல்லும் போது, அப்போ இவ்வளவு செஞ்ச இவ்வளவு போட்டிக்களத்துல ஒரு உன் பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்த ஒரு ஏழுமலையான் ஏன் உன்னுடைய வீட்டை பாதுகாக்க மாட்டாரா அப்படின்னு கேட்கிற இடத்தின் வாயிலாக எந்த இடத்திலெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியை எனக்கு சொல்றாருங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்குமான வித்தியாசத்தை, பூட்டையும் சாவியையும் நீ நம்புற வரைக்கும் நீயும் நாத்திகன் தான், நீயும் இன்னும் தெய்வத்தை முழுசா நம்பல, ஏதோ ஒரு கம்பெனி தயாரிக்கக்கூடிய ஒரு பூட்டை நம்பிதான் நீ போறியே தவிர எல்லா திசைகளிலும் இருக்கக்கூடிய இறைவனை நம்பி நீ விட்டுட்டு போகலங்கிறப்போ உனக்கும் எனக்கும் பெரிய வேறுபாடு இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாடத்தை இதுல சொல்றாருங்க. அதுக்கப்புறம் விஸ்வகர்மான் இப்போ ஏன் குலத்தொழில் நான் செய்யணும்னு ஒரு அம்மா கேட்டா பரவாயில்ல, என் பையன் ஏன் என்னுடைய குலத்தொழிலை செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வியை ஒரு அம்மா கேட்டா பரவாயில்லைங்க. அந்த குழந்தை கேட்கிறான், நான் ஏன் எங்க அப்பாவோட வேலையை செய்யணும்னு நீ சொல்ற, நான் படிக்கிறேன், நான் அடுத்த கட்டத்துக்கு நகர்றேன், நீ என்ன சொல்றது? இல்ல உன்னுடைய குலத்தொழில் மிகப்பெரியது, நீ அதை செய், அது மிக புனிதமானது. சரி, புனிதமான தொழிலை நீ ஏன் உன் குழந்தைக்கு செய்யணும்னு நீ சொல்லி வற்புறுத்த மாட்டேங்கிற, நானே தான் செய்யணும்னு நீ ஏன் சொல்ற அப்படின்னு அந்த குழந்தை கேட்பதின் வழியாக ஒரு அடுத்த இளைய தலைமுறை எந்த மாதிரி சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு இதுல அவர் சொல்லி புரிய வைக்கிறாருங்க.
நண்பர்களே, இந்த 15 கதையிலும் நான் இப்படி பார்க்கிறேன். கதை தொடங்கும் போதே நமக்கு இந்த கதையினுடைய முடிவு என்ன, இந்த கதை சொல்ல போற நீதி என்ன, இது எல்லாமே தெரிந்து விடுகிறது. இதை நான் எப்படி யோசிக்கிறேன்னா, ஒரு படம் பார்க்க போறோம், பாசமலர்னு ஒரு படம் வந்துச்சு. இன்னைக்கு என் பொண்ணுகிட்ட கேட்டா கூட சொல்றா, அது அண்ணன் தங்கச்சிக்கான பாசம்தான். ஆனா அண்ணன் தங்கச்சிக்கான பாசம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த படத்தை ஏன் போய் பாக்குறோம்னா, அந்த கதை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அதுல சிவாஜி எப்படி நடிச்சிருக்காரு, எப்படி சாவித்திரி நடிக்கிறாங்க, ஒரு கதை எப்படி அணுகப்படுகிறது, அது எப்படி நம்மளோட இணையுதுங்கிற அந்த இதை தெரிஞ்சுக்கிறோம்ல. இன்னைக்கு ஒரு அயலான்னு ஒரு படம் வருது, அது ஒரு ஏலியனை பத்தின கதை தான் தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த டெக்னாலஜி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறது எப்படியோ அப்படிதான் இந்த கதையும் தோழர்களே. 15 கதையும் தொடங்குகின்ற இடமும் முடிகின்ற இடமும் நமக்கு தெளிவா தெரியுது. இது நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல சந்திச்ச விஷயங்களாகத்தான் இருக்குது. ஆனா அதை அவர் சொல்லக்கூடிய மொழி இருக்குல்ல, ஒருவேளை அது என்னுடைய ஊர் சம்பந்தப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிறதுனால எனக்கு மிக நெருக்கமானதா இருக்கான்னு எனக்கு தெரியல. எந்த உரையும் இல்லாம ஒரு புத்தகத்தை எளிமையா படிக்க முடியும் அப்படிங்கின்ற ஒரு மொழியில இன்றைக்கு ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி இருப்பது கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு என் குழந்தை எடுத்து வாசிக்கும் போதும் 15 கதைகளுக்கும் நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியத்துல அவர் எழுதல. அது மிக முக்கியமானது. புதிதாக வாசிக்க வரக்கூடியவர்களுக்கு ஒரு மொழிங்கிறது அது எளிமையாக கொடுக்கப்படணும். ஒரு கதை வடிவத்துல நம்ம எல்லோருமே கதைகளோடு பின்னி பிணைந்தவர்கள் தான். ஒரு ஊர்ல அப்படின்னு சொல்லி தொடங்குன ஒரு பாட்டு இல்லாம இந்த உலகம் பிறக்கவே இல்லை. அப்புறம் இந்த 15 கதைகளுக்குமான சிறப்பு என்னன்னா, 15 கதைகளிலும் 15 கேள்விகள் நம் முன்னாடி வைக்கப்படுது. அப்போ ஏன் என்கின்ற கேள்வியிலிருந்து தான் இந்த உலகம் தன்னை எப்போதும் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் நான் நடந்து போகணும்னு நினைச்சப்பதான் சக்கரம் கண்டுபிடிக்கப்படுது, ஏன் நான் பச்சையா சாப்பிடணுங்கிறப்பதான் நெருப்பு வருது. அப்ப ஏன் ஏன் ஏன்னு வரும்போதுதான் இந்த உலகம் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருந்திருக்கிறது. அப்படி 15 வகையான கேள்விகளை 15 கதைகளின் வாயிலாக மிக முக்கியமாக இளைய தலைமுறைக்கு, சிறுவர்களுக்கு நாம வந்து கஷ்டப்பட்டெல்லாம் சொல்ல வேண்டாம். ஒரு கம்யூனிசம்னா என்னங்கிறத ரொம்ப சிரமப்பட்டு சொல்லாம ஒரு சின்ன கதையின் வாயிலாக எப்படி அந்த குழந்தைகளுக்கு புரியுமோ, ஒரு இளைஞனுக்கு புரியுமோ, இங்க பார் நீ இதை கவனிக்க விட்டுட்ட, இங்க பார் உன்னை சுத்தி இது நடக்குது, ஏதோ ஒரு கூட்டம் நடக்குது, ஏதோ யாரோ பேசுறாங்க, கம்யூனிசம்னா என்னன்னு தெரியாத ஒருத்தனுக்கு ஏதோ ஒரு கூட்டம் நடக்குதுங்க, ஏதோ ஒரு போராட்டம் நடக்குதுங்கிறப்போ அவனை நிறுத்தி ஒரு ரெண்டு வரியில நமக்கு கம்யூனிசம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்த மிக எளிமையான மொழிகள்ல நமக்கு இது சொல்லி இருப்பதின் வாயிலாக இது அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக கடத்தப்பட வேண்டிய நூலாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். மிக எளிமையான நூல், எல்லோரும் வாசிக்க வேண்டிய 15 சிறுகதைகள். எப்படி சொல்றது, எவ்வளவு பெரிய நுட்பங்களோ நவீனங்களோ படிமங்களோ இன்னைக்கு வந்துட்ட பிறகு நமக்கு ஒரு சின்ன ஆசுவாசம் தேவைப்படுது இல்ல, ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது இல்ல, நம்மளை நிதானப்படுத்திக்க ஒரு இடம் தேவைப்படுது இல்ல. அப்படியான ஒரு தொகுப்பா 15 கதையா எப்படி வாசிக்கிறதுங்கிற சலிப்பெல்லாம் இல்லாம அடுத்து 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 வாசிக்கக்கூடிய வகையில் மிக எளிய மொழியில் எல்லோருக்கும் அடிப்படையில் தேவையான செய்திகளை இதில் சொல்லி இருப்பதன் வாயிலாக எனக்கு ரொம்ப மிக நெருக்கமான நூல். நீங்களும் எல்லோரும் வாசித்து பாருங்கள்.
ஒரே ஒரு கதையின் ஒரு விஷயத்தை சொல்லி நான் என் பேச்சை நிறைவு செய்கிறேன். ஒத்த பனைமரம்னு ஒரு கதை இருக்குங்க. எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஊர்ல இருக்க ஒத்த பனைமரத்தை நான் பயந்திருக்கேன். இன்றைக்கும் இவ்வளவு வாசிப்புக்கு பிறகும் இல்ல இத்தனை நண்பர்களோடு இருந்த பிறகும் ஒரு இறப்பு ஊர்வலம் போச்சுன்னா அந்த பக்கமே திரும்பிடாம வண்டியை இப்படி போயிட்டு இப்படி பார்த்துக்கிட்டே போற நிலைமையில தான் இருக்கு. அப்புறம் அந்த பூ இருக்குல்ல, இறந்தவர்கள் மேல தூவக்கூடிய பூவை மிதிச்சிடாம தான் நடக்கிறேன் இப்பவும். இப்பவும் அங்கே எரியக்கூடிய அந்த ஊதுபத்தி வாசத்தின் மீது ஏதோ ஒரு மரண பயம் அடித்துக் கொண்டிருப்பதாகவே இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் பார்த்து பயந்துகிட்டே இருக்கக்கூடிய நமக்கு இந்த ஒத்தை பனை மரம்ங்கிற கதை, நீ பயப்படுறதுக்கெல்லாம் அதுல ஒண்ணுமே இல்லை, இந்த பயம்தான் பேயா உன்னை ஆட்டுவிக்குதுன்னு ரொம்ப பகடியா எழுதியிருக்காரு. அந்த பனைமரத்துல காய்ச்ச காய சாப்பிட்டவன் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருக்கான், சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன தாத்தா தான் செத்து போயிட்டாருன்னு எழுதியிருக்கிறதின் வழியாக நமக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் விரட்டும் விதமாக இந்த கதை இருக்கிறது. 15 கதைகளும் நாம் எல்லோரும் வாசிக்க வேண்டிய கதைகள். எல்லோரும் வாசியுங்கள். நன்றி தோழர்களே.